வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். பாடசாலை விடுமுறை தொடர்பில் வெளியான அறிவிப்பு. வாகனங்களில் ஒட்டப்பட்டுள்ள தேர்தல் ஸ்டிக்கர் தொடர்பான அறிவிப்பு. இராஜாங்க அமைச்சர் ஒருவர் சஜித்துக்கு ஆதரவு. இருபத்தி ஓராம் திகதி முதல் இலங்கை இந்திய கப்பல் சேவை அதிகரிப்பு. ஜாகி புயலின் எதிரொலி ஐம்பத்தி ஒன்பது பேர் பலி. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு செப்டம்பர் இருபதாம் திகதி அனைத்து பாடசாலைகளும் மூடப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழு கல்வி அமைச்சருக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் கோரப்பட்டமைக்கு அமைய இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அத்துடன் செப்டம்பர் இருபதாம் திகதி பாடசாலைகள் மூடப்பட்டு செப்டம்பர் இருபத்தி மூன்று அன்று மீண்டும் திறக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வாக்குச்சாவடி நிலையங்களாக பயன்படுத்தப்படும் பாடசாலைகள் செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதியன்று கல்வி நடவடிக்கைகள் நிறைவடைந்ததும் கிராம அலுவலரிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும் எனவும் குறித்த கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வாக்களிப்பு நிலைய நடவடிக்கைகளுக்கு தேவையான மேஜைகள், கதிரைகள் உள்ளிட்ட வசதிகளையும் ஏற்படுத்தி கொடுக்குமாறு அனைத்து வலய கல்வி பணிப்பாளர்கள் மற்றும் அறிவர்களுக்கு அறிவுறுத்தல் விடுவிக்கப்பட்டுள்ளது. மகளிர் மற்றும் சிறுவர் விவகார ராஜாங்க அமைச்சர் ஈரா குமாரசிங்க எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவளிக்க தீர்மானித்துள்ளார். கண்டியில் தற்சமயம் இடம்பெற்று வரும் ஐக்கிய மக்கள் கூட்டணியில் கலந்து கொண்டு சஜித் பிரேமதாசாவுக்கான தமது ஆதரவை அவர் வெளிப்படுத்தியுள்ளார். காங்கேசன்துறைக்கும் நாகப்பட்டினத்துக்கும் இடையிலே இடம்பெற்று வருகின்ற பயணிகள் கப்பல் சேவை அதிகரிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட சிவகங்கை என்ற இந்த சேவை கப்பல் போதிய பயணிகளின் எண்ணிக்கையின்மை காரணமாக வாராந்த மூன்று தினங்களுக்கு மட்டுப்படுத்தப்பட்டது. எனினும் தற்போது பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ள நிலையில் இம்மாதம் இருபத்தி ஓராம் தேதிக்கு பின்னர் வாராந்த நான்கு நாட்கள் இந்த கப்பல் சேவை நடத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இம்மாதம் பதினைந்தாம் தேதி வரையில் செவ்வாய், வியாழன் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் நடத்தப்படும் இந்த கப்பல் சேவை இருபத்தி ஓராம் தேதி முதல் சனிக்கிழமையில் நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை தொடர்பாக மனித உரிமைகள் ஆணைக்குழு அதற்குள்ள அதிகார வரம்பை மீறியிருப்பதாக இலங்கை குற்றம் சுமத்தியுள்ளது. மனித உரிமைகள் பேரவையில் ஐம்பத்தி ஏழாம் அமர்வு நேற்று ஜெனீவாவில் ஆரம்பமானது. இதன்போது இலங்கையில் காவல்துறை மற்றும் பாதுகாப்பு தரப்பினர் மேற்கொள்கின்ற துஷ்பிரயோகங்கள் தொடர்பாக ஐக்கிய நாடுகளில் மனித உரிமைகள் பேரவை கவலை வெளியிட்டுள்ளது. இதற்கு பதிலளித்து உரையாற்றிய ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் அலுவலகத்துக்கான இலங்கையின் பிரதிநிதி ஹிமாலி அருணாதிலக்க இந்த கருத்தை கூறியுள்ளார். மனித உரிமைகள் ஆணையாளரின் அறிக்கையில் சில கருத்துக்கள் மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் அதிகார வரம்புக்கு அப்பாற்பட்டதாக இருக்கின்றது. இந்த அறிக்கை இலங்கை இதுவரையில் கண்ட முன்னேற்றங்கள் அங்கீகரிக்க தவறியுள்ளது. அத்துடன் இலங்கையின் எதிர்காலம் தொடர்பாக பாதகமான முன்னோட்டத்தை வழங்கியிருக்கிறது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் இந்த அறிக்கையில் விடுதலை புலிகள் மேற்கொண்ட குற்றங்கள் தொடர்பாக சுட்டிக்காட்ட தவறியிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்துக்கான தரம் ஐந்தாம் புலமை பரிசில் பரீட்சையை இலக்காக கொண்டு அனைத்து மேலதிக வகுப்புகளும் விரிவுரைகளும் அல்லது பயிற்சி பட்டறைகள் அனைத்தும் செப்டம்பர் பதினொன்று நள்ளிரவு முதல் நிறுத்தப்பட வேண்டும் என பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. இது தொடர்பில் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ள பரீட்சைகள் திணைக்களம் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளது. அத்துடன் புலமை பரீட்சைக்கான ஊக்கத்தின் அடிப்படையில் வினாக்கள் அடங்கிய வினாப்பத்திரங்களை அச்சிடுவதற்கும் வெளியிடுவதற்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. பரீட்சை வினாப்பத்திரத்திலுள்ள வினாக்களை தருவதாலோ அல்லது அதற்கு சமனான வினாக்களை வழங்குவதாலோ சுவரொட்டிகள், பதாதைகள், கையேடுகள் மூலம் வெளிப்படுத்தவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் அவற்றை சமூக வலைத்தளங்களில் பதிவேற்றம் செய்வதற்கும் பகிர்வதற்கு முற்றாக தடை விதிக்கப்பட்டுள்ளதாக அறிவுறுத்தலில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாகனங்களில் ஒட்டப்பட்டுள்ள அனைத்து தேர்தல் விளம்பர ஸ்டிக்கர்களையும் உடனடியாக அகற்றுமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இது தொடர்பில் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ள தேர்தல்கள் ஆணைக்குழு தனியார் பேருந்துகள், முச்சக்கர வண்டிகள் மற்றும் ஏனைய தனியார் வாகனங்களில் ஒட்டப்பட்டுள்ள அனைத்து தேர்தல் விளம்பர ஸ்டிக்கர்களும் அகற்றப்பட வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பிடப்பட்ட வேட்பாளர் அல்லது கட்சியை ஊக்குவிக்கும் அல்லது விளம்பரப்படுத்தும் வகையில் வாகனங்களில் ஒட்டப்பட்டுள்ள இவ்வாறான ஸ்டிக்கர்களை உடனடியாக அகற்ற நடவடிக்கை எடுக்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்தல் விடுவித்துள்ளது. சர்வதேச நாணய நிதியத்துடன் ஒப்பந்தம் செய்யப்பட்ட கடன் நிலை பேண்தகு ஒப்பந்தத்தின்படி நான் செயற்பட வேண்டும் என ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற வங்கியாளர் மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். கடன் நிலைபேறு ஒப்பந்தத்தை மீறி ஒருபோதும் செயற்பட முடியாது. குறைந்த வருமானம் பெறும் நாடுகளுக்கு ஒரு விதமாகவும் நடுத்தர வருமானம் பெறும் நாடுகளுக்கு வேறு விதமாகவும் இந்த கடன் நிலைபேறு தன்மை ஒப்பந்தங்கள் காணப்படுகின்றன. இதன்படி இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தாலும் இந்த நிபந்தனைகளுக்கு உட்படவே செயற்பட வேண்டும். எனவே இதன்படி செயற்படுவதா இல்லையா என்பதை தற்பொழுது தீர்மானிக்க வேண்டியுள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். வரிகளை குறைப்பதன் மூலம் கடந்த அரசாங்கம் நாட்டை எந்த இடத்துக்கு கொண்டு சென்றதோ அந்த இடத்துக்கு நாங்கள் திரும்பிச் செல்ல நேரிடும். எனவே இது மாற்று வழியல்ல. ரூபாவை வலுப்படுத்த அரச வருமானத்தை அதிகரிக்க வேண்டும் என ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். இலங்கையில் காவல்துறை மற்றும் பாதுகாப்பு தரப்பினர் மேற்கொள்கின்ற துஷ்பிரயோகங்கள் தொடர்பாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் அமர்வில் நேற்று கவலை தெரிவிக்கப்பட்டது. மனித உரிமைகள் பேரவையில் ஐம்பத்தி ஏழாவது அமர்வு நேற்று ஜெனீவாவில் ஆரம்பமானது. இதன்போது இலங்கை தொடர்பாக தமது வாய்மூல அறிக்கையை முன்வைத்து உரையாற்றிய மனித உரிமைகள் ஆணையாளர் வெல்கர் டகர் கடந்த காலங்களிலிருந்து இலங்கையில் விடுபட்டு புதிய நடவடிக்கைகளை ஆரம்பிக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். இலங்கையில் நிலவுகின்ற சூழ்நிலைகள் தொடர்பாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவை மற்றும் சர்வதேச சமூகத்தின் அவதானம் தொடர்ந்து தேவைப்படுகிறது. தற்போது ஜனாதிபதி மற்றும் நாடாளுமன்ற தேர்தல்கள் இலங்கை எதிர்நோக்கியுள்ளது.
புதிய அரசாங்கம் ஒன்றை ஆட்சி அமைப்புக்குமாக இருந்தால் நாட்டின் பொறுப்பு கூறுதல், நீதி மற்றும் மறுசீரமைப்பு நோக்கிய மாறுதலுக்கான நிலையான நடவடிக்கைகளை அன்புடன் மேற்கொள்ள வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் தேர்தல் காலத்திலும் அதற்கு பின்னரும் மக்களின் கருத்து ஒழுங்கமைத்தல் மற்றும் அமைதியான ஒன்று கூடல் போன்ற உரிமைகளை உறுதி செய்ய அதிகாரத்தில் இருப்பவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இலங்கையின் நிலைமாறு நடவடிக்கைகளுக்கு சர்வதேச சமூகம் ஒத்துழைக்க வேண்டும். அனைத்து மனித உரிமைகள் பொருளாதார சமூகம் அனைத்து மனித உரிமைகள் பொருளாதார, சமூக மற்றும் கலாச்சார உரிமைகள் போன்றவற்றுக்கு மதிப்பளித்து இலங்கையின் கடன் வழங்குனர்கள் இலங்கைக்கான நிதி இடைவெளியை வழங்க வேண்டியது மிக முக்கியமானது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை இலங்கை தொடர்பாக மனித உரிமைகள் ஆணைக்குழு அதற்குள்ள அதிகார வரம்பை மீறியிருப்பதாக இலங்கை குற்றம் சுமத்தியுள்ளது. யாகி புயல் காரணமாக வியட்நாமில் ஏற்பட்ட மண் சரிவு மற்றும் வெள்ள அனர்த்தத்தில் சிக்கின்று இதுவரை ஐம்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளனர். சீனா மற்றும் பிலிப்பைன்ஸில் பாரிய அழிவுகளை ஏற்படுத்திய யாகி புயலானது வியட்நாமின் வடகிழக்கு பகுதியில் கடந்துள்ளது. இதன்படி இந்த ஆண்டு ஆசியாவில் ஏற்பட்ட மிகவும் சக்தி வாய்ந்த புயலாக இது கருதப்படுகிறது. மீட்புப் பணிகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் மண் சரிவுக்குள்ளான பகுதிகளில் வீதிகள் தொடர்ந்து மூடப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்தியாவின் பீகார் மாநிலத்தில் பித்தப்பை கல்லை அகற்றுவது எப்படி என்பதை யூடியூப்பை பார்த்து அறுவை சிகிச்சை செய்து போலி வைத்தியரால் பதினைந்து வயது சிறுவன் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தமது ஒப்பிலிருந்து குறித்த போலி வைத்தியர் அறுவை சிகிச்சையை தொடங்கியதாக குடும்பத்தினர் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்த சம்பவத்தில் சிறுவன் உயிரிழந்திருப்பதை தொடர்ந்து குறித்த போலி வைத்தியர் தலைமறைவாக உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி தலைமறைவான போலி வைத்தியர் தொடர்பில் விசாரணைகளை பீகார் காவல்துறையினர் முன்னெடுத்து வருவதாக இந்திய செய்திகள் தெரிவித்துள்ளன. இந்தியாவில் ஒருவருக்கு குரங்கு காய்ச்சல் தொற்று உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. வெளிநாடு சென்று நாடு திரும்பிய நபருக்கு குரங்கு காய்ச்சல் அறிகுறி இருப்பதை அடுத்து அவர் நேற்று தனிமைப்படுத்தப்பட்டார். இந்நிலையில் அவருக்கு மேற்கொள்ளப்பட்ட பரிசோதனைகளின் அடிப்படையில் குரங்கு காய்ச்சல் இருப்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.